ஐபிஎல்லுடைய வரலாற்றில் இதுவரை கோப்பையை வெல்லாத இரு அணிகள் இன்று மோதுகின்றன. இதில் டாஸ் போட்டு முடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்போம். பாலாஜி, ஐபிஎல் ஃபைனல்ஸ் ஆரம்பமானது. டாஸ்ல யார் வெற்றி பெற்றது? இது தொடர்பான தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். பதினெட்டாவது ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டி அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த போட்டிக்கான டாஸ் தற்போது போடப்பட்டுள்ளது. அந்த டாஸை பஞ்சாப் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் வென்றிருக்கிறார். டாஸ் வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் பவுலிங் தேர்வு செய்திருக்கிறார். அதாவது பெங்களூரு அணி முதலில் பேட்டிங் செய்ய உள்ளது, பஞ்சாப் பவுலிங்கை தேர்வு செய்திருக்கிறது. இந்த டாஸ் ஆனது மிக முக்கியமான ஒரு டாஸாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏனென்றால் அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானம் பெரும்பாலும் சேசிங்கிற்கே சாதகமாக அமையும் ஒரு மைதானமாக பார்க்கப்படுகிறது. கடந்த போட்டியில் கூட இறுதி கட்டத்தில் அதிக அளவு ஈரப்பதம் மைதானத்தில் காணப்பட்டது. இதனால் சேசிங் அணிக்கு சாதகமாக இருந்தது. அதனை கருத்தில் கொண்டு ஸ்ரேயாஸ் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் தற்போது சேசிங்கை தேர்வு செய்திருக்கிறார். பஞ்சாப் அணி பவுலிங் தேர்வு செய்திருக்கிறது. பெங்களூரு முதலில் பேட்டிங் செய்ய உள்ளது. பஞ்சாப் அணியில் எந்த மாற்றம் மாற்றம் இல்லை என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். அதாவது இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் மும்பைக்கு எதிராக ஆடிய அதே அணியுடன் அதே ஆடுமலனுடன் இறுதிப் போட்டியில் தாங்கள் களமிறங்குகிறோம் என்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் அறிவித்திருக்கிறார். பெங்களூரு அணி தங்களது வீரர்களையும் அறிவிக்க உள்ளது. மிக முக்கியமான டாஸை ஸ்ரேயாஸ் ஐயர் வென்றிருக்கிறார். இது இந்த போட்டியில் ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.